Hello guys, Bigg Boss season 8 day 37. Okay, 37வது நாள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ராணவுக்கு பார்த்தீங்கன்னா அநேகமாக ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எகிரிட்டு இருக்கும். இன்னைக்கு செமையை பிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா அவரை கார்னர் பண்ணுறேன் கார்னர் பண்ணுறேன், அவருக்கு ஒன்றும் தெரியல ஒன்றும் தெரியல சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரை வந்து உஸ்பேத்தி இப்போ அவர் வந்து சோலோவாக பெர்ஃபார்ம் பண்ண வச்சுட்டாங்க கண்டஸ்டன்ட்டு. இதில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்கூல் டாஸ்க் அப்படின்னு ஒன்று நடந்து போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த ஸ்கூல் டாஸ்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம்பவமே. ஃபர்ஸ்ட் வந்து கேர்ள்ஸ் வர்ஸ் பாய்ஸ் வந்து ஒரு கேம் ஒன்று ஆடினாங்க சரிங்களா. ஒரு ரெண்டு கைப்பிடி மாதிரி வச்சுக்கினாங்க சரிங்களா. அதில் 5 இடத்துல வந்து பாலை வந்து மூவ் பண்ணி போட்டுடலாம். பாய்ஸில் சிவா அப்புறம் இன்னொரு 2 பேர் ஆடினாங்க. கேர்ள்ஸில் பார்த்தீங்கன்னா ரயனு மஞ்சரி அவங்களாம் ஆடிட்டு இருந்தாங்க. 3 பேர் 3 பேர். ஸோ கேர்ள்ஸும் போட்டிருந்தாங்க, பாய்ஸும் போட்டிருந்தாங்க. பாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஆடி நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தாங்க சரிங்களா. அண்ட் கேர்ள்ஸ் தான் தோக்குற மாதிரி இருந்தது. பாய்ஸு அப்படியே சும்மா இருந்தால் பரவாயில்ல, சிவா கடைசியில் வந்து பால் போடுறேன்னு சொல்லிட்டு போட்டு நல்லா ஆட்டி ஏற்கனவே போட்டு வச்சிருந்த பாலெல்லாம் கீழே கொட்டிட்டார். கடைசியில் கவுண்ட் பண்ணி பார்த்தா கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பாயிண்ட்ஸ் எடுத்துட்டாங்க சரிங்களா. கீழே இருந்த பால்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு பார்த்தா பாய்ஸ் தான் வின் பண்ணியிருப்பாங்க. ஆனால் சிவா பண்ண தப்புனால இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் கீழே போயிடுச்சு. இதில் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா தீபக்கு சாமியா டென்ஷன் ஆயிட்டார், சாம டென்ஷன் ஆயிட்டாரு. நீ ஒழுங்கா ஆடாம இருந்தா கூட பரவாயில்ல, ஏற்கனவே ஆடின பாலெல்லாம் பிடிச்சி கீழே தள்ளி விட்ட சரி சொல்லிட்டு செம்மையை திட்டி விட்டார். என்ன என்ன எல்லாம் ஆடுற நீ, என்ன பண்ற நீ சொல்லி. ஆமா, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிளீனிங் டாஸ்க். இதில் யார் தோக்குறாங்களோ அவங்க தான் வந்து ஃபுல்லாக கிளீனிங் பண்ணணும். ஸோ பாய்ஸ் தோத்ததால தீபக்கு செம்ம டென்ஷன், வா உக்காந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிடுறாரு கேர்ள்ஸ் வின்னு. ஸோ பாய்ஸ் வந்து பிரிச்சுக்கிறாங்க, யார் யாரு எதை எதை க்ளீன் பண்ணும் அப்படின்னு பிரிச்சுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் வருது இந்த ஸ்கூல் டாஸ்க். ஸோ இந்த ஸ்கூல் டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss residential school. So வந்து ஹாஸ்டல் மாதிரி ஏற்கனவே தங்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் மாதிரி தான் தங்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வர்ஷினி, வைஸ் பிரின்சிபல் அருண். அப்புறமா பிரின்சிபல் அண்ட் வைஸ் பிரின்சிபல் தான் ஏற்கனவே கல்யாணம் ஆகி இப்போ டிவோர்ஸ்ல இருக்காங்க. ஆனால் ஒரே ஸ்கூல்ல ஒர்க் பண்றாங்க சரிங்களா. இந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துட்டாங்க. பிடி சார் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி தான் இப்போலாம் ரொம்ப கொஞ்சம் ரூடா அங்கவா இங்கவாலாம் போசுறால. ஸோ ஜெஃப்ரி கொடுத்துட்டாங்க. பெல் அடிக்கிற கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சிவாட்ட கொடுத்துட்டாங்க. மாரல் டீச்சர் அவங்க பிரான்ஸ்ல இருந்து வந்ததால கொஞ்சம் இங்கிலீஷ் கலந்து பேசணும் அவங்க தமிழ் பேசும்போது, அதனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு கொடுத்துட்டாங்க. தமிழ் டீச்சர் வந்து மாஞ்சரி கொடுத்துட்டாங்க. மாஞ்சரிக்கு ஏற்கனவே தமிழ் நல்லா பேச தெரியும், அதனால மாஞ்சரி கொடுத்துட்டாங்க. ஸோ மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அருண் அப்புறமா வர்ஷினி பார்த்தீங்கன்னா 2 பேரும் அவங்க ரோல் நல்லா பண்ணாங்க. வர்ஷினி பார்த்தீங்கன்னா இப்போதான் கொஞ்சம் வந்து மேலே வந்திருக்காங்க. ஏற்கனவே இந்த ப்ரோமோ 2 3லாம் நம்ம பார்த்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ மாரல் சயின்ஸ் டீச்சர் என்ன பண்றாங்கன்னா ஜாக்லின் பசங்கள்லாம் வந்து தனித்தனியாக உட்காந்துருக்காங்க. ஜென்ஸ் ஒரு சைடும் அப்புறம் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு சைடும் உட்காந்துருக்காங்க. மாரல் டீச்சர் ஜாக்லின் வந்து 2 பேரும் வந்து கலந்து உட்காருங்க, பாய்ஸ் தனியாக கேர்ள்ஸ் தனியெல்லாம் உட்கார வேணாம் அப்படின்னு உடனே பார்த்தீங்கன்னா வர்ஷினி வந்து பாக்குறாங்க. அவங்க வந்து பாக்குறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் வந்து ஏதோ ஒரு லெட்டர் எழுதியிருக்கான். அந்த லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து இவருக்கு கொடுத்த லெட்டரா என்னன்னு தெரியல. அந்த லெட்டரை கிழிச்சு விஷால் மூஞ்சி மேலே தூக்கி போட்டு நேராக வந்து ஜாக்லினை பிடிச்சி திட்டுறாங்க. உங்களால தான் வந்து டிசிப்ளின் இல்லாமல் இருக்கு, எதுக்கு வந்து நீங்க எல்லாரையும் பக்கத்து பக்கத்தில் உட்கார வச்சுங்க, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், ஒழுங்கா மாரல் தெரிஞ்சுட்டு அப்புறம் கிளாஸ் எடுங்கன்னு. உடனே ஜாக்லினோட கண்ணுலாம் பெருசாயிடுது. என்னடா இது வர்ஷினி நீ தான் பேசுறியாமா அப்படி மாதிரி ஆயிடுது. ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு கேரக்டர் கொடுத்துட்டாங்க. ராணுவ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட், மக்கு ஸ்டூடெண்ட். இது எப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக கொடுத்த கேரக்டர் கிடையாது. ஒரு பவுல்ல பேப்பர் இருக்கும், அந்த பேப்பரை யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன வருதோ அந்த கேரக்டர் போயிடணும், சரிங்களா? பவித்ராவுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கெட்ல வந்து எவ்வளவு காசு இருக்குன்னா இந்த ஸ்கூலே விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு காசு வச்சிருப்பாங்க போல இருக்கு அந்த ஸ்டூடெண்ட் தான். அண்டு சாஞ்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரோல நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட். தீபக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டு கொடுக்குற ஒரு ஸ்பை ஸ்டூடெண்ட். அண்ட் சத்யா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யாருக்கும் மதிக்காத ஒரு ஸ்டூடெண்ட். ராணவு மக்கு ஸ்டூடெண்ட். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டர்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் போயிட்டே இருந்தது, சரிங்களா? நல்லா தான் போயிட்டு இருந்தது. பட் ஆனால் இதுல என்ன எனக்கு பிடிக்கலன்னா இவங்க வந்து ஸ்கூல் பிள்ளைகளாவே எப்பவுமே இருக்கல. சில நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கேரக்டர் அருண் அருணாவும் வர்ஷினி வர்ஷினியாவும், வர்ஷினி மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிரின்சிபலாக தான் இருந்தாங்க. பிரின்சிபல் இருந்து அவங்க வெளியிலே வரல. பட் மாஞ்சரி ஜாக்லின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினா மாறிட்டாங்க சில டைம்ல. பட் அந்த மாதிரி மாறாம அவங்க ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர்லேயே அவங்க சர்வை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டாஸ்க் ஸ்டூடெண்ட்ஸ்ல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. ராணாவு, அன்ஷிதா, அப்புறம் இவங்க சௌந்தர்யா எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அன்ஷிதா சொன்ன ஏதோ ஒரு ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா ராணவுக்கு பிடிக்கல. அவர் பண்ண மாட்டேன் அவனு சொன்னோன்னே அன்ஷிதாவுக்கு உடனே கோவம் வந்துடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோமோ 4ல நேற்று பார்த்துருப்போம், ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துட்டு. இந்த சண்டையில வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா வந்து அடிக்கிற மாதிரிலாம் போயிட்டாங்க, ராணுவம் அடிக்கிற மாதிரிலாம் போயிட்டாங்க. நடுவில் போய் எல்லாம் தடுத்து நிப்பாட்டுறாங்க, ரஞ்சித்தும் இப்போ தடுத்து நிப்பாட்டுறாங்க. அப்போ அன்ஷிதா சொல்றாங்க, உனக்கு பெருமையா உன்னை நல்லது சொன்னா மட்டும் நீ ஏத்துக்கிற, நீ தப்புன்னு சொன்னா நீ ஏத்துக்க மாட்டியா அப்படின்னு சொல்றாங்க. சௌந்தர்யா எதுக்கு உள்ள வந்தாங்களே தெரியல. ஊன்னு சௌந்தர்யெல்லாம் கத்தா இவனெல்லாம் எதுக்கு அட்வைஸ் பண்றீங்களா, இவனுக்குலாம் எதுவும் சொல்லாதீங்க, ஏன்னா இவன் வந்து எது சொன்னா கேட்க மாட்டான், அவனுக்கு கேம் ஆட தெரியாது. ஏன்னா ராணா வந்து இவங்களை நாமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ராணாவை கார்னர் பண்ற மாதிரியே இருக்கும். ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா ராணா வந்து லாஸ்ட் பெஞ்சில் பேக் மாட்டிக்கிட்டு லாஸ்ட் இதுல வந்து இருப்பா பார்த்தீங்களா, அதுல வந்து பார்த்தீங்கன்னா ராணா ஒழுங்கா ஆடலை அப்படின்னு சொல்லிட்டு அருண் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுவாரு. சரிங்களா, நீ ஏதோ ஒன்று பண்ற, அது வந்து பார்த்தீங்கன்னா நீ தனியா தெரியக்கூடாது, எங்களோட சேர்ந்த மாதிரி நீ பண்ணு அப்படின்னாரு. ராணாவுக்கு வந்து யோ எவ்வளோயா அட்வைஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறான். முத்து கூப்பிட்டும் அட்வைஸ் பண்றாரு, ராணவ் நீ என்ன பண்றியோ அதை நீ பார்த்து பண்ணிக்கோப்பா அப்படின்றாரு. ஸோ இதெல்லாம் அட்வைஸ்லாம் பண்ண முடிச்சதுக்கப்புறமா ராணவ் சொல்றேன்னா என்னோட ப்ராப்ளமை என்னோட லைஃப்பை நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராணவ் போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சத்யா வந்து பார்த்தீங்கன்னா சத்யாவும் பவித்ராவும் பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி நடிக்கிறாங்க. ஸோ ராணவ் வந்து பார்த்து ஏதோ பாட்டு பாடின உடனே பார்த்தீங்கன்னா சத்யா கோவம் வந்துட்டு நீ என்ன பாட்டு பாடுற, ஏய் ஏய் என்ன வந்து மிரட்டுறாரு. சரிங்களா? இது ஆக்சுவலி வந்து இல்லை நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்க ட்ராமா பண்றாங்களா இல்லை உண்மையிலே இதானா அப்படின்னு தெரியல. அருண் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப நல்லா பண்ணாரு. ஏன்னா அருண் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு டிவோர்ஸ்ல வந்து வர்ஷினி டிவோர்ஸ் பண்ணதுல இஷ்டம் இல்லை. ஸோ அவரோட இந்த பழைய நினைவுகள்லாம் வந்து வர்ஷினி கிட்ட போய் சொல்ற மாதிரி பேசுற மாதிரி வர்ஷினி வந்து அதெல்லாம் வேண்டாம் எல்லாம் மறந்துடுங்க மறந்துடுங்க சொல்ற மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஸோ அருணோட கேரக்டர் நல்லா போயிட்டு இருந்தது. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, யாருக்கெல்லாம் நிறைய ஓட்டு வரும் பார்த்தீங்கன்னா அருண் வந்து நல்லா ஓட்டு வரும், அருணுக்கு நல்லா ஓட்டு வரும். பெஸ்ட்டு ராணவ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்து கொஞ்சம் ஒரு ஸ்டெப் மேலே வந்த மாதிரி தெரியுது. சரிங்களா? ராணவன் வர்ஷினி எதுவுமே சுத்தமாக பண்ணல பண்ணல அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. அநேகமாக வர வீக்கெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராணவ் எவிக்ஷனில் இருக்க மாட்டார். அந்த அளவுக்கு வந்து அவர் எனக்கு தெரிஞ்சு ஓட்டு வாங்கிட்டு இருப்பார். ஏன்னா அவரை பார்த்தாலே இப்போ பார்த்தீங்கன்னா பாவம் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஒன்றும் பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி இருந்தது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரை பார்த்தா பாவமா இருக்கு. ஏன்னா இவருக்கு உண்மையிலேயே எதுவும் தெரியல, அதனால எல்லாரும் சேர்ந்து இவரை வந்து புள்ளி பண்றாங்க, இவரை வந்து கார்னர் பண்றாங்க சொல்லிட்டு ராணவே வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் சௌந்தர்யா ரொம்ப அவனை பார்த்தாலே பிடிக்கல, நாமினேஷன் பண்ணிட்டான், இவனுக்கு விளையாட தெரியல, இவன் எதுக்கு இவன் அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா ராணா வந்து அவன் பதிலுக்கு கத்தாம பார்த்தீங்கன்னா உம்முன்னு தான் இருந்தான். ஸோ என்ன பண்றது தெரியல. ஸோ ராணவ் வந்து மேலே வந்துட்டான். சௌந்தர்யா எதுவும் பண்ணல, ஜெஃப்ரியும் பெருசா எதுவும் பண்ணல. Varshini okay, Varshini, Jacqueline and Arun, Raanav இவங்களுக்குலாம் வந்து நல்ல ஓட்டு வந்திருக்கும், கொஞ்சம் மேலே வந்திருப்பாங்க. யாரெல்லாம் சரியா பண்ணலன்னா தர்ஷிகா சரியா பண்ணல, பவித்ராவும் தெரிஞ்சு சரியா பண்ணல, அண்ட் சாஞ்சனாவும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் பண்ணாங்க. ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிடி மாஸ்டர், ஆனால் அவர் பிடி மாஸ்டர் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கூட சண்டை போட்டு இருந்து அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அதுவும் செட் ஆகலை. ரியா சுத்தம், ரியா வந்து எனக்கு தெரிஞ்சு ரியா வந்து அவங்க கீழே போயிட்டாங்க போல இருக்கு. வர்ஷினி ராணவெல்லாம் வந்து ரியா தாண்டி மேலே வந்துட்ட மாதிரி தெரியுது. ஸோ வர்ஷினி கீழே போயிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நடந்தது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோமோலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவரா காட்டுறாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நடக்கும் பார்த்தா பெருசாலாம் இது நடக்கிற மாதிரி தெரியல, ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கு. பட் ப்ரோமோல தான் ஓவரா பிஜிஎம்லாம் போட்டு நம்மளுக்கு ஹைப் ஏற்றி காட்டுறாங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்த ப்ரோமோஸ்ல என்னென்ன வருது அப்படின்னு பார்த்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஸோ என்னோட சேனல் RajaHariVenkat, அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணதான் நான் போற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend RajaHariVenkat.